மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அதிரடியான ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் வந்து ஃபஸ்ட் நைட்டு அரேஞ்ச் பண்ணுறாங்க மாறனுக்கும் வீராக்கும். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீரா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க வள்ளி. இங்கே பாருமா, உனக்கு வந்து மாறன் மேலே கோவம் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறதுல தாம்மா இந்த குடும்பத்தோட நம்பிக்கையே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொம்புல வந்து பால் எடுத்து கொடுத்துட்டு வீரா வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு வந்து பூ வச்சு விட்றாங்க. மல்லிகைப்பூ வச்சு விட்டுட்டு கரெக்டாக வந்து மாறன் ரூமுக்கு வந்து அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறம் மாறன்கிட்ட வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஏய் இங்கே பாருடா, வீராவை வந்து நான் வந்து அலங்காரம் பண்ணி அனுப்பி விட்டுருக்கேன். அவள் நிஜம்லேயே வந்து இதுக்கெல்லாம் சம்மதம் சொல்லிட்டாளா? அவள் ஆல்ரெடி இந்நேரத்துக்கு ரூமுக்கு போயிருப்பா, நீ முதல்ல கிளம்பிப்போ அப்படின்னோடனே, நிஜம்லையா போகிறப்ப வந்து இப்படியே போகாத, வந்து பட்டு வெட்டி பட்டு சட்டை இந்தா இதை போட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க. கண்மணி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நேற்று ராத்திரி அவள் என்ன பேச்சு பேசிட்டா, இந்த குடும்பத்தை வந்து நான் பழி வாங்காமல் விடமாட்டேன்னு சொன்னால் கடைசியில் எனக்கு எதிராகவே நான் இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்தை உன்னால் தொடக்கூட முடியாது அப்படின்னு என்கிட்ட சவால் விட்டுட்டாளே இந்த வீரா. நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி வந்து அவள் இந்த குடும்பத்துக்கு வந்து மருமகளாக வந்து என்னையே எதிர்த்து இப்படி நிற்பான்னு. சரி விடு, எதுவாக நீயா நானான்னு பார்த்துடலான்னு அவகிட்ட சவால் விட்டுருக்கேன். இப்போ என்னடான்னா மாறன் கூட வந்து சாந்தி முகூர்த்த ஏற்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இவ என்னடான்னா சந்தோஷமாக வந்து மொதல் ஆளாக போய் வந்து ரூமுக்கு வந்து போயிட்டாளே, சரி நம்ம தான் வந்து வேறு ஏதாவது ஒரு திட்டம் போடணும் அப்படின்னு வந்து கண்மணி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியாக வர்ற வள்ளி வந்து செமையாக கலாய்க்கிறாங்க கண்மணியை. என்ன நீ நினைக்கிறது எதுவுமே இனிமேல் வந்து நடக்க போகிறது கிடையாது. ஆமாம், இனிமேல் எல்லாமே அப்படி தான், வீரா வந்தாச்சு இல்லை, இனி இந்த குடும்பத்தை வந்து யாராலும் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற மாதிரி வந்து நக்கலாக சொல்லிவிட்டு அந்த பக்கம் போகிறாங்க. கரெக்டாக மாறன் வந்து ரூமுக்குள்ளே போயிட்டு வந்து கதவை தாப்பா போட்டுட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து வீரா கிட்டக்க வராங்க. என்ன நான் உன்னை வந்து முழுசாக மன்னிச்சு ஏற்றுட்டு இந்த வீட்டுக்கு உன் கூட சேர்ந்து வாழலான்ட்டு வந்திருக்கேனோ, அதெல்லாம் வந்து கனவுல கூட நடக்காது, உன் கனவுல கூட. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் வந்திருக்கிறதுக்கான காரணமே வேறு. எல்லார் முன்னாடியும் வந்து நம்ம சேர்ந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி இருக்கணும் தவிர, நடிப்போம் தவிர, ஆனால் உன் மூச்சு காற்று கூட என் கிட்ட படக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டுறோடனே இந்த பக்கம் மாறன் வந்து கொஞ்சம் சோகமாயிடுறாங்க. உடனே வந்து தள்ளி போய் வந்து பாயை எடுத்து கீழே விரிச்சிட்டு அப்படியே வந்து இப்படி கன்னத்தில் கை வச்சுட்டு இப்படி உட்காடுறாங்க. வீரா வந்து மெத்தையில் படுத்துட்டு அப்படியே தூங்குறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து வேறு லெவலில் முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.